நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வர இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அதற்கு குரல் வளம் கொடுத்து கனடாவுக்கு அனுப்பி வைத்தவர் தாயத்திலிருந்து அன்பு கவிஞர் கவிதாயினி பிரியா ஈசன். அந்த பிரியா ஈசனுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் செல்வோம். நன்றி அன்பு உள்ளமே. இதோ கவிதை.
வணக்கம். அன்புடன் பிரியா ஈசன். முள்வேலி ரணங்கள். செம்மணி இந்து மயானம் தமிழ் இனத்தின் மீதான இனத்துவேசத்தை பறைசாற்றும் சான்று. செம்மணி இந்து மயானம் தமிழ் இனத்தின் மீதான இனத்துவேசத்தை பறைசாற்றும் சான்று. எத்தனை உறவுகளின் குருதியை குடித்து இனத்தின் மீதான வன்முறையை தீர்த்து கொண்டதோ. எத்தனை உறவுகளின் குருதியை குடித்து இனத்தின் மீதான வன்முறையை தீர்த்து கொண்டதோ. பள்ளியுடையில் மங்கையவள் கற்பிற்கு கறைபடிய செய்ததும் இனத்துவேசமா? பள்ளியுடையில் மங்கையவள் கற்பிற்கு கறைபடிய செய்ததும் இனத்துவேசமா? தமிழன் மீதும் தமிழ் மண்ணின் மீதும் எதற்கு இத்தனை வன்முறை? தமிழன் மீதும் தமிழ் மண்ணின் மீதும் எதற்கு இத்தனை வன்முறை? தமிழனாய் பிறந்ததன் சாபக்கேடா? இத்தனை இழப்புக்கும் நீதி என்பது கிடைக்குமா? தமிழனாய் பிறந்ததன் சாபக்கேடா? இத்தனை இழப்புக்கும் நீதி என்பது கிடைக்குமா? சொத்துக்களை இழந்தால் திரட்டி கொள்ளலாம், சொந்தங்களை அல்லவா இழந்திருக்கின்றோம். சொத்துக்களை இழந்தால் திரட்டி கொள்ளலாம், சொந்தங்களை அல்லவா இழந்திருக்கின்றோம். தாய் மண்ணும் எம் குருதி குடித்து பசியாறிக் கொண்டதோ? தாய் மண்ணும் எம் குருதி குடித்து பசியாறிக் கொண்டதோ? எம் இள இரத்தங்களின் எலும்புகள் சாட்சியங்களாய் கிடைத்தும் என்ன பயன்? எம் இள இரத்தங்களின் எலும்புகள் சாட்சியங்களாய் கிடைத்தும் என்ன பயன்? நீதி எமக்கு கிடைக்குமா? நன்றி.